காங்கேயம் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் செய்தித்துறை அமைச்சராக இருக்கிறார். நானே சட்டப்பேரவையில் பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு தலைவர்களுக்கும் அறிஞர்களுக்கும் சிலை அமைக்க வேண்டும் என்று சொல்கின்ற பொழுதெல்லாம் அதற்கு பதில் அளிக்கக்கூடிய அமைச்சர் அவருடைய தொகுதியில் இன்னும் காங்கேயம் காளைக்கு சிலை அமைக்காமல் இருப்பது வருந்தத்தக்க விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம்.
Tiruppur மாவட்டம் காங்கேயத்தில் பாஜக சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக மகளிரணி தேசிய தலைவருமான வானதி சீனிவாசனுக்கு tiruppur தெற்கு மாவட்ட தலைவர் மோகனபிரியா சரவணன் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. காங்கேயம் வழியாக கருத்தரங்கிற்காக பல்லடம் செல்லும் வழியில் நிறுத்தப்பட்ட இந்த நிகழ்வில் வானதி சீனிவாசன் பேசுகையில்,
காங்கேயம் காளைகள் அப்படிங்கிறது உலக பிரசித்தி பெற்ற ஒரு இனம், அது காளையினுடைய இனம். இன்றைக்கு காங்கேயம் பசுக்களுக்கு காளைகளுக்கு இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் வந்து ஏற்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய நாட்டு பசுக்களுக்கு அவர் அமைச்சகத்தின் வாயிலாகவும் சரி, அவர் பேசுகின்ற பொழுதும் சரி கொடுக்கின்ற முக்கியத்துவத்தின் காரணமாக இப்போது நாடு முழுவதுமே இது தொடர்பான நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது காங்கேயம் பகுதியில் காங்கேயம் காளையினுடைய உருவ சிலை அமைப்பதற்காக பல்வேறு ஆண்டுகளாக இங்கு இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தில் அறிவிக்கப்பட்ட ஒன்று. அதிலும் கூடுதலாக காங்கேயம் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் செய்தித்துறை அமைச்சராக இருக்கிறார். நானே சட்டப்பேரவையில் பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு தலைவர்களுக்கும் அறிஞர்களுக்கும் சிலை அமைக்க வேண்டும் என்று சொல்கின்ற பொழுதெல்லாம் அதற்கு பதில் அளிக்கக்கூடிய அமைச்சர் அவருடைய தொகுதியில் இன்னும் காங்கேயம் காளைக்கு சிலை அமைக்காமல் இருப்பது வருந்தத்தக்க விஷயமாக நாங்கள் பார்க்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி இந்த காளையினுடைய சிலை அமைப்பதற்காக தொடர்ந்து போராடும், முயற்சி செய்யும். நிச்சயமாக மக்களுக்கு, இந்த பகுதியினுடைய மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் உறுதி கோருவது, காங்கேயம் காளையினுடைய சிலை அமைப்பதற்கு எத்தனை முயற்சிகள் எடுக்க வேண்டுமோ அத்தனை முயற்சியும் இங்கு இருக்கக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகள் எடுப்பார்கள். அதனால் அது விரைவில் அமைக்கப்பட வேண்டும். அதற்காக நாங்களும் குரல் கொடுப்போம். சட்டப்பேரவை தொடர்பாக சட்டப்பேரவையிலே பல்வேறு முறை பேசி இருக்கிறோம். போதை இல்லாத மாநிலம் அப்படிங்கறது வந்து நம்மளுக்கு எல்லாருமே எதிர்பார்க்க வேண்டிய எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. குறிப்பாக பெற்றோர்களுக்கு இன்று பள்ளி செல்லும் குழந்தைகள் கூட போதை பொருளுக்கு அடிமையாகி விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துடன் தான் என்னை குழந்தைகளை அனுப்ப வேண்டியதா இருக்கு. தமிழக அரசு ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இதற்கென கண்காணிப்பு குழுக்களை உருவாக்கி அந்த கண்காணிப்பு குழுவில் கூட நல்ல ஆக்கப்பூர்வமாக செயல்படக்கூடிய நபர்கள், காவல்துறையோடு இணைந்து பணியாற்றக்கூடிய நபர்களை எல்லாம் ஒருங்கிணைத்தால் நிச்சயமாக போதைப் பொருள் நடமாட்டத்தை பெருமளவு கட்டுப்படுத்த முடியும். அதிலும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய பிரமுகர்கள் அவர்களுடைய ஆதரவாளர்கள் வீடுகளில் இம்மாதிரியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுவது என்பது இது முதல் முறை அல்ல. பல்வேறு முறை தமிழகத்தில் இது நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது இயல்பாகவே மக்களுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது, ஆளும் கட்சியினுடைய ஆதரவு இருப்பதால் இந்த வியாபாரம் நன்றாக நடக்கிறதோ அப்படின்னு. அதனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு போதைப் பொருளுக்கு அந்த போதை வஸ்துக்களை குறிப்பாக விற்கிறவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து தமிழகத்தை வந்து ஒரு போதை இல்லாத, போதை பொருட்கள் இல்லாத மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.